வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னென்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று சொல்வதற்கேற்ப ரோஹிணி அடுத்தடுத்த விஷயங்கள்ல மாட்டிக்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா வெறும் முப்பது லட்சம் ரூபாய் விஷயத்தில் மட்டுமே மாட்டிக்கொண்டு மற்ற விஷயத்தில் ரோஹிணி எஸ்கேப் ஆகிவிட்டார். இருந்தாலும் ரோஹிணிக்கு இது பத்தாது, இனி ஒவ்வொரு விஷயமும் வெளிவர வேண்டும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இனி அடுத்து வரும் நாட்கள்ல ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, மலேசியாவில் ரோஹிணியின் அப்பாவும் இல்லை, நடுத்தர குடும்பத்தில் படித்து வந்த பொண்ணுதான் ரோஹிணி என்ற உண்மை வெளிவர போகிறது. அதாவது நமக்கு தெரிந்த விஷயம் அனைத்தும் முத்துவுக்கு தெரியும்படி ரோஹிணி அப்பா மலேசியாவில் இல்லை என்பது முத்துவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. பணக்கார வீட்டு பொண்ணா என்பதிலும் சந்தேகம் இருக்கிறது. அத்துடன் ரோஹிணி விஷயத்தில் ஏதோ மர்மங்கள் நிறைந்திருக்கிறது என்று முத்து கண்டுபிடித்து விட்டார். ஆனா அதற்கான தகுந்த ஆதாரங்கள் வேண்டும் என்று மீனாவிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையில முத்து காரில் சவாரிக்கு வந்த மூத்த தம்பதியினர்கள் மலேசியாவில் இருந்து வந்தார்கள் என்பதால் ரோஹிணி அப்பா பற்றி விஷயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால அவர் மூலம் ரோஹிணியின் அப்பா எந்த இடத்துல இப்படி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று விஜயா மூலம் ஒரு கதை நகர்ந்தது. இதுல நாம் மாட்டிவிடக் கூடாது என்பதற்காக ரோஹிணி பல்வலி என்று ஒரு ராமாவை போட்டு வீட்டில் இருப்பவர்களை நம்ப வைத்து மலேசியா தம்பதிகளிடமிருந்து எஸ்கேப் ஆகிவிட்டார். ஆனாலும் சுருதியிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பதற்கேற்ப பல்வலியால் இருக்கும் ரோஹிணியை சுருதி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனார். அங்கே போய் ஒத்த பல்ல புடுங்க வச்சு மொத்தமாக ரோஹிணியை அல்லற்படுத்தி விட்டார். அடுத்ததாக முத்துவின் நண்பர் ஒருவர் துபாய்க்கு போவதால் பாட்டிக்கு சரக்கு வாங்கிட்டு வந்து எல்லோரும் சேர்ந்து குடிக்கலாம் என்று கூப்பிடுகிறார். உடனே முத்து மீனாவிடம் பெர்மிஷன் கேட்க வேண்டும் என்று மீனாவுக்கு போன் பண்ணி விபரத்தை சொல்லி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடிப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று கெஞ்சுகிறார். அந்த வகையில முத்துவுக்காக மீனாவும் சம்மதம் கொடுத்த நிலையில் முத்து அவருடைய நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணுவதற்கு தயாராகி விடுவார்கள். ஆனா இந்த மாதிரி ஒரு கதை வைத்து இதுல ரோஹிணி பற்றி ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முத்து அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து குடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அங்கே ரோஹிணியை மாமாவாக நடிக்க வச்சு கசாப்பு கடை பிரவீன்மணியை சந்திக்க போகிறார். அப்பொழுதுதான் இவர் மலேசியாவில் இருந்து வந்தவர் இல்லை, ரோஹிணியின் மாமாவும் இல்லை என்ற உண்மை தெரிந்து கொண்டு நடிப்பதற்காக ரோஹிணி கூட்டிட்டு வந்த ஆள் என்ற விவரமும் முத்துக்கு தெரிய வந்துவிடும். உடனே முத்து இந்த விஷயத்தை வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லி ரோஹிணி அடுத்த ஆப்பை வைத்து விடுவார். இந்த விஷயத்திலிருந்து தப்பிக்க முடியாத ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணில்லை என்ற உண்மையையும் போட்டுடைத்து விட போகிறார். இதன் பிறகுதான் விஜயா மற்றும் மனோஜின் ஆட்டம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.